அனைவருக்கும் காலை வணக்கம். ஜூன் 22 சனிக்கிழமை. அமெரிக்க எழுத்தாளர் டான் பிரவுன் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான தீவிர வாசகர்களைக்கொண்டுள்ள அமெரிக்க எழுத்தாளர் டான் பிரவுன் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவில் நியூ ஹம்ப்சயர் நியூ ஹாம்ப்சயர் மாநிலத்தில் மாகாணத்தில் உள்ள எக்ஸிடரில் பிறந்திருக்கிறார். அமெரிக்காவில் நியூ ஹாம்ப்சயர் மாநிலத்தில் உள்ள எக்ஸிடரில் பிறந்திருக்கிறார் 1964ஆம் ஆண்டு. தந்தை கணித பேராசிரியர், அம்மா ஒரு இசைக்கலைஞர். குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் விடுமுறை.